நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் எண்பத்தி நாலு. சமையலாய் செய்வதற்கு சமானங்கேள், தவசு முறை உடற்கூறு நன்றாய் பாரு, அமையலாய் காயடுப்பு மூலம் பாரு, அனலிடர அனலிட அனலிலிட நெஞ்சினடு மனச்சாமான்கள் அமையலாவே இருக்க மேட்டு நெஞ்சில் தூண்டிவிக்கும் நல்லறிவு கூட கூட்டி கமையலாய் காயாமல் ஒன்று சேர்த்து காரிய சித்தி இட்ட கதை கருத்திற்கியே. உண்பதற்கேற்ற சமையலை செய்வதற்குரிய பொருள்களை கேள். உடம்பிலுள்ள தொன்னூற்றாறு தத்துவங்களையும் நன்றாய் அறிந்து கொண்டு தவம் செய்யும் வழிமுறைகளை உணர்ந்து சாதனைகள் செய். மூலாதாரத்தில் அடுப்பை போல் கனன்று கொண்டிருக்கும் கனலை எழுப்பி அனலில் சேர்க்கும் வாசியை லயப்படுத்து. வாசியினாலேயே மனத்திலுள்ள ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களையும் நீக்கு. நெஞ்சமாகிய உள்ளத்தின் நடுவில் வாசியை கொண்டு போய் நிறுத்து. இது உச்சியாகிய உள்ளத்திலேயே உள்ள சோதியை சேர்ந்து பிரகாசமாக்கும். அச்சோதியிலேயே ஏழாம் அறிவாகிய நல்லறிவை கூட்டி அறிவு, உணர்வு, நினைவு என்று மூன்றையும் ஒன்று சேர்த்து பொறுமையுடன் வாசியிலேயே சக்தியை வீணாக்காமல் தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்தால் அன்னை அருளால் அமிர்தம் அருந்தலாம். இதுவே கடும் பசிக்கு இட்ட அன்னமாகும். நான் சொல்லும் இவ்வழியை உன் கருத்தில் வைத்து முயற்சியுடன் தொடர்ச்சியாக பயிற்சி செய். அன்பே சிவம், அன்பே சிவம்.